அரங்கம் மதுரை திரைகள் தீப்பிடிக்க என்னெல்லாம் சொல்லணுமோ அதை நம்ம சொல்லலாம். அதை பார்க்கும்போது அந்த வீடியோவை அப்படியே படையப்பா சூப்பர் ஸ்டார் வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த சல்யூட் போடுறதெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரியல் டைமில் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு தருணம் இதுதான். இப்போ வந்து அதை வெளியிட்டாங்க சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள். என்ன அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த 50 ஆண்டு கால திரையுலக வாழ்க்கை, அந்த பொன்விழா, இதை கொண்டாடுற விதமாகவும் சூப்பர் ஸ்டாருடைய பிறந்தநாளை கொண்டாடுற விதமாகவும் வரக்கூடிய டிசம்பர் 12ஆம் தேதி ரீ ரிலீஸ் ஆக இருக்கிற படையப்பா திரைப்படத்தினுடைய ஒரு ஸ்பெஷல் ஒரு முன்னோட்டம் இன்று மாலை வரப்போகுது. இன்று மாலை சரியாக 6 மணிக்கு அதை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு ஒரு கிளிம்ஸ், அந்த முன்னோட்டத்துக்கு ஒரு முன்னோட்டத்தை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதுதான் இப்போ நீங்கள் வீடியோடைய ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க. அதில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த படையப்பாவில் எப்படி நீலாம்பரி ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி வருவாங்களோ அதே மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஃபுட் ஸ்டெப்ஸை காமிக்கிறாங்க. அவர் இறங்கி வர்றதை, அந்த இறங்கி வந்து அப்படியே சோஃபாவில் வந்து உட்கார்றதா இருக்கட்டும், உட்காந்து தன்னுடைய அந்த கை அசைவுகள், அந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸ் அதில் காமிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் படையப்பா ஸ்டைல்லேயே சூப்பர் ஸ்டார் சல்யூட் போடுறதா, அது மாதிரி இது எல்லாத்தையுமே காமிச்சு ஒரு கிளிம்ஸாக அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மாதிரி படையப்பா படத்துக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த படத்தோடைய ஸ்கிரிப்ட் கதை வந்து சூப்பர் ஸ்டார் தான், அதை தயாரித்தது ப்ரொடியூஸ் பண்ணதும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே வந்து தெரியும். அந்த வகையில் அதையும் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கதை அண்ட் தயாரிப்பு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி போட்டு இன்று மாலை 6 மணிக்கு படையப்பா திரைப்படத்தினுடைய முன்னோட்டம் வந்து relieved by super star Rajinikanth அப்படின்னு சொல்லி இவங்க இந்த அறிவிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி நல்ல ஒரு விருந்து இருக்குது எல்லாருக்குமே. இதை விட மிகப்பெரிய ஒரு விருந்து வந்து டிசம்பர் 12ஆம் தேதி இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு முன்னோட்டமாக இந்த விருந்தை நாம் வந்து சுவைக்கலாம். ஏன்னா படையப்பா வந்து எப்பேற்பட்ட படங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது குறித்து சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டில் என்ன பதிவு போட்டிருக்காங்கிறது நீங்கள் வந்து பாருங்க. இப்போ For 50 unforgettable years, the one and only superstar Rajinikanth has inspired generations with his grace, his humility, and his unmatched magic on screen. Today, as millions celebrate this golden milestone, watch Thalaivar relive the memories behind one of his most iconic creations, the monumental Padayappa, produced by the superstar himself. For the first time ever, the film with the story crafted from his heart returns to the big screen after 25 years. More than a movie, it's an emotion, a legacy. Here is a glimpse of what awaits you this evening. Get ready for the return of Padayappa, roaring back into theaters on 12/12/2025. 50 years of love, 50 years of devotion, 50 years of our Thalaivar. This return is for all of us அப்படின்னு சூப்பராக எழுதி இதை வந்து சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதனால் இன்று மாலை 6 மணிக்கு படையப்பா திரைப்படம் சார்ந்த ஒரு சில விஷயங்களை சூப்பர் ஸ்டார் பேசுகிற மாதிரி இந்த படையப்பாவுடைய முன்னோட்டம், தி ரிட்டர்ன் ஆஃப் படையப்பா அப்படிங்கிறது இருக்க போகுது. வேறு மாதிரி ட்ரெய்லர் எதுவும் இதில் வந்து கம்பைன் ஆகி வரப்போதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம். இன்று மாலை 6 மணிக்கு ஒரு பெரிய ஒரு ட்ரீட் எல்லாருக்குமே இருக்குது. அதனால் எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறீங்க இதுக்காக? இப்போ வெளியாக இருக்கிற இந்த முன்னோட்டம் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாட்டி படையப்பா கொண்டாட்டம் கோலாகலமாக இருக்க போகுது. அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.